பசுமை ஆர்வலர்களோட தொடர்ச்சியாக நம்ம கன்சர்வேஷன் கனெக்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் ரெண்டாவது செஷனாக உங்களுக்கு இந்த ஃபீல்ட் கைட் நம்ம மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவர் வந்து நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுக்கு இந்த இப்போ இருக்கிற இடம் வந்து கூந்தங்குளம். இதை பற்றி நிறைய டீட்டெயிலாக உங்களுக்கு ஆண்டனி எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ என்னோட இது என்னென்னா பேர்ட்ஸை பற்றி உங்களுக்கு காட்டுறதுக்கு. ஸோ இந்த பேஜ் நம்பர் செவன்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா அந்த இரிகேஷன் டேங்க்னு அண்ணா காமிச்சாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஸ்விம்மர்ஸ், வேடார்ஸ், அப்புறம் இன்செக்ட் ஈடார்ஸ், இன்செக்ட் வேடார்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா. ஸோ ஒரே இடத்துல வந்து நிறைய டைப் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஏன் எப்படி பார்க்கலாம்னா ஒவ்வொரு பறவைகளோட ஃபீடிங் பிஹேவியர், அதோட பீக் ஸ்ட்ரக்சர், அதை வச்சு ஒரே இடத்துல நிறைய பறவைகளும் நிறைய பறவைகள்னா வேற வேற விதமான பறவைகளும் நம்ம பார்க்கலாம். ஆமாம், மொத்தமாகவே பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ அந்த வாட்டர் பேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அண்ணா செட் பண்ணிட்டு இருக்காங்க. செட் பண்ண உடனே பாரடட் கூஸ், அவங்க பாரடட் கூஸை பற்றி சொன்னாங்க. அந்த பட்டைத்தலை வரித்தலை வாத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பட்டைத்தலையும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வரித்தலை வாத்து அது வந்து மங்கோலியாவிலேருந்து நம்மளுக்கு இங்கே வின்டர் மைக்ரேஷனில் வரும். ஏன் வரும் அப்படின்னு அண்ணா சொன்னாங்க. மெயினாக வந்து எதை நம்ம மைக்ரேஷன் பேர்ட்ஸ் சொல்லுவோமோ, எதெல்லாம் இங்கே ப்ரீட் பண்ணாததோ அதெல்லாம் நம்ம மைக்ரேஷன் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவர் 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 சொன்னது வந்து வேற விதமாக சொன்னார். எதெல்லாம் வந்துட்டு திருப்பி அதோட ப்ரீடிங் கிரவுண்ட் போதோ அதெல்லாம் மைக்ரேஷன் பேர்ட்ஸ் சொல்லுவாங்க. அது இல்லாமல் நம்ம எதெல்லாம் இங்கே ப்ரீட் பண்ணாதோ அதெல்லாம் மைக்ரேஷன் சொல்லுவோம். இங்கே ஓனாக பண்ணுறது எல்லாமே நம்ம ரெசிடென்ட் பேர்ட்ஸ் அப்படி சொல்லுவோம். சரியா? அதில் இந்த பாரடட் பேர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு மைக்ரேஷன் பேர்ட். இங்கே பண்ண பண்ணாது, ப்ரீட் பண்ணாது. ஆமாம், இங்கே தான் போய் ப்ரீட் பண்ணும். அந்த மாதிரி நிறைய வேர்டார்ஸ் இருக்குது, சாண்ட் பைப்பர்ஸ் இருக்குது இங்கே. அதே மாதிரி அந்த வான்சோல் அந்த பறக்குது பாருங்க சின்னதா, அந்த இது இல்லை, அது பட்டர்ஃப்ளை நினைக்கிறேன். கரிச்சான் இல்லை, அது பட்டர்ஃப்ளை. ம் ஸ்வாலோஸ், இது பாம் ஷிஃப்ட்டு. ஸோ அது நிறைய இருக்குது. ஸோ அதுவும் நம்மளுக்கு மைக்ரேஷன் தான். ஸோ அந்த மாதிரி என்னென்ன பேர்ட்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆண்டனி.